யோவான் 1:1. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். எவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்? கிறிஸ்து. ஒளி, ஒளியிலிருந்து சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிற தேவன். அவருக்கு அந்த ஒளியிலிருந்து ஒளி வந்துச்சு, சவுண்டு வந்துச்சு. சவுண்டு எப்படி வந்துச்சு? வார்த்தையாக வந்துச்சு. அந்த வார்த்தைக்கு பேர் கிறிஸ்து. அவர் அந்த ஒளி கூட இன்னொரு ஒளி இருக்குது. அந்த ஒளிக்கு பேர் சவுண்டு. இந்த ஒளிக்கு பேர் லைட்டு. பிதா ஒளிக்கு பேர் லைட்டு. அந்த பிதா லைட்லேருந்து சவுண்டு என்ற லைட்டு வெளியே வருது. அந்த வார்த்தைக்கு பேர் தான் கிறிஸ்து. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். அவர் மூலமாய் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது. யோவான் 1:14. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது. ஒரு மேக்னெட்டு ஒரு எறும்பை வந்து மேக்னெட் ஆக்குது. அதுவும் மேக்னெட் ஆகிட்ட பிறகு இன்னொரு எறும்பை வந்து மேக்னெட் ஆகுது. அந்த மேக்னெட்டை ஃபஸ்ட்டு என்ன, அந்த ஃபோர்ஸு கொடுத்து ஃபஸ்ட்டு அந்த மேக்னெட்டு அந்த உலோகத்தை என்ன, அந்த ஒரு பொருளை ஃபஸ்ட்டு யார் மேக்னெட் ஆக்குனது? மேக்னெட்டான அந்த வார்த்தை எப்படி இயேசு என்ற இரும்பை வந்து மேக்னெட்டாக ஆக்கிச்சு? இதுதான், இது வந்து பேசிக். எப்படி ஒரு மனுஷனை தெய்வமாக காந்தி, இயேசு, காமராஜர் இவங்களாம் வந்து தெய்வமாக சில பேர் வழிபடுறாங்க தெய்வமாக. அவங்க மனுஷங்க தான். அவங்க எப்போ தெய்வம் ஆனாங்க? ஒரு ஒரு குடும்பத்திலே அவங்க விளக்கு ஏற்று வச்சு ஏன்னா அவங்க லைஃபுக்கு ஒரு விளக்காக இருந்தாங்க பார்த்தீங்களா? அப்போ அவங்க தெய்வம் ஆனாங்க. அப்படி தான் இயேசு கிறிஸ்துவாக மாறினார். கிறிஸ்துவை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அது தேவனுடைய வார்த்தை. ஒளியிலிருந்து புறப்பட்ட அந்த இன்னொரு ஒளிக்கு பேர் தான் கிறிஸ்து. சவுண்டுக்கு பேர் தான் கிறிஸ்து. அந்த கிறிஸ்து மாம்சத்தில் வந்து இயேசுக்குள்ளார தங்கினார். அதனால்தான் நான் எதுவும் வந்து சுயமாக பேசலை, எதுவும் சுயமாக பண்ணல. என் கண்ணு பார்க்குது, கிறிஸ்து செய்கிறாரு. என் வாய் வந்து திறக்குது, கிறிஸ்து பேசுகிறாரு. இதுதான் ஃபண்டமெண்டல் ஆஃப் பைபிள். இதை போதிக்காமல், இதை யாரும் கற்றுக் கொடுக்காம மாய்மாலம் யூடியூப்பில் பண்ணின்னு இருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த video channel DayofChrist Jesus இந்த வீடியோ சேனல். மேற்கொண்டு நிறைய வீடியோ இதில் பாருங்கள். மனுஷன் எப்படி தெய்வம் ஆகலாம், என்ன கிறிஸ்து எப்படி இயேசுவா மாறி இயேசு எப்படி கிறிஸ்துவாக மாறினாருன்னு தான் சிலுவைக்கு முன்னாடியும் சிலுவைக்கு பின்னாடியும் உள்ள சத்தியம். அந்த பேசிக் ஏபிசிடி தெரிஞ்சாதான் மொத்த பைபிளே உங்களுக்கு புரிய வரும். இல்லைன்னா அகைன் அண்ட் அகைன் வார்த்தை, வெறும் வார்த்தை, ஒளியிலேருந்து புறப்படுற எல்லா வார்த்தையும் காம்பினேஷன் ஆஃப் ஒரு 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 டைட்டில் தான் வந்து கிறிஸ்து. அந்த கிறிஸ்து இயேசு என்ற மனுஷனுக்குள்ளார வந்து தங்கி கிரியை பண்ண வசி தான் அவர் கிறிஸ்து இயேசுவானார்.
அதனால் மாய்மாலம் பண்ணுற உங்களுக்காக தான் இந்த யூடியூப் சேனல், இந்த சேனலை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். மாய்மாலம் பண்ணாமல் உண்மையான கிறிஸ்துவை தேடுங்க. அவரே பரிசுத்த ஆவியை வந்து உங்களுக்குள்ளார வந்து போதிப்பார் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி.